ஸோ இந்த கற்பூரம் எதுக்கு அப்படின்னம்னா இறை வழிபாடுல இன்றியமையாத வெளிச்சம் அப்படின்னும் பொழுது வெளிச்சம் வந்து இயற்கையா நம்ம லைட்ல நிறைய போடுறோம். ஆனா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா விளக்குகள்ல திரியாகும் கற்பூர தீபத்துல இருந்தா இறை கல் மேல அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து தொடர்ந்து தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம்னா அந்த கல் அப்படியே உடஞ்சிரும்.
அப்பா, அந்த அளவுக்கு பவர்ஃபுல் பச்சை கற்பூரத்துக்கு இருக்கு.
பவர்ஃபுல்லா அது வந்து பாத்தீங்கன்னா பூமியில எங்கேயுமே இல்லாத ஒரு கல்லுல உருவான ஒரு விக்கிரகம், இதுவரையும் சிற்பினால செதுக்கப்படாத ஒரு வேலட் இருக்கு, நம்மள பர்ஸ் இருக்கு. அந்த பர்ஸ்ல பச்சை கற்பூரத்தை ஒரு நாலஞ்சு துண்டு போட்டு வச்சோம்னா பணத்துக்கு அந்த வேலட்ல இருந்து குறையாம அது பார்த்துக்கும்.
ஓகே, அந்த பண ஈர்ப்பு சக்தின்றது
ஈர்ப்பு சக்தி வந்து அது இருக்கும்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில Sai Balaji அவர்கள் கிட்ட எதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தின் சிறப்புகளும் மகிமைகளும் என்ன அப்படிங்கறத தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். என் கூட சேர்ந்து அந்த பச்சை கற்பூரத்தோட மகிமையை நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு அன்றாடம் வாழ்க்கையில பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில மென்மேலும் முயலுங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப Sai Balaji அவர்களை சந்திச்சிடலாம். வணக்கம் ஜி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். அம் ஜெய் புவனேஸ்வரி. ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன். தொண்டை கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு போல,
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வரக்கூடிய நம்ம கடையில தினமும் இல்ல நிறைய SRISHTI OLI சொந்தங்கள் வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க கிட்ட பேசுறது, அது இல்லாம பூஜை பண்ணும்போது மந்திரத்தை கொஞ்சம் சவுண்டா லவுடா சொல்லி சொல்லி தொண்டை கட்டி போச்சு.
சவுண்டா சொல்றது.
ஸோ இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆயிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே, நான் சீக்கிரமே ரெக்கவர் ஆயிடணும். ஏன்னா அப்பதான் நிறைய வீடியோ மக்களுக்கு கொடுக்க முடியும்.
ஆமா, உண்மைதான்.
ஆ, சொல்லுங்க ஜி, இப்போ பச்சை கற்பூரத்தின் சிறப்புகள் என்ன? நம்மளோட நிறைய ப்ராடக்ட்ஸ்ல வந்து நம்ம அந்த மூலிகைகள் பயன்படுத்துவதோட இந்த பச்சை கற்பூரமும் சேர்ந்து யூ அதை வந்து பயன்படுத்தி தான் நம்ம பொதுமக்களுக்கு கொடுக்குறோம் இல்லையா?
ஆமா.
ஸோ அதுக்கு தனித்தன்மை நிச்சயமா இருக்கும். அதை மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் வந்து அதை பயன்படுத்தினாங்கன்னா இன்னும் சிறப்பு.
கண்
ஸோ அதனுடைய சிறப்புகளை சொல்லுங்க.
எப்பயுமே நீங்க கொஸ்டின் கேட்டீங்கன்னா நான் ஆன்சர் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான். எதனாலனா அவனின்றி ஓர் அணுவும் அசையாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குரு இல்லாம எந்த ஒரு வித்தையும் நம்ம கத்துக்க முடியாது. அது மாதிரி குரு வழியில கத்துக்கிட்ட குரு வழியில போட்ட பிட்சையினால நம்ம ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கி அதில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால குரு வணக்கம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா குரு அப்படின்றது எனக்கு அம்மாவும் குருன்றதுனால அம்மா மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே அதில் அடங்கிடும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட அருள்வாக்கு மூலியமா நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை தீர்த்திருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, பிரத்யங்கரா தேவியோட உபாசனை பண்ணக்கூடியவர் அவரோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்கள், நான் இதுல யாராவது விடுபட்டு போயிருந்தா அவங்கள கூட நான் இதுல கொண்டு வரதுக்காக தான் இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவியோட அனுகிரகத்தினால SRISHTI OLIன்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்துல மணி மந்திர ஔஷதம், அதாவது ஸ்டோன்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மூலிகைகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எந்திரங்கள், இந்த வடிவங்கள்ல சித்தர் வழிகள்ல சித்தரோட வழிகாட்டுதல்ல சித்தர்களோட குறிப்புகளை நம்ம வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால நிறைய பேரோட வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்கிறத நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்மளோட ஷாப்ல பார்த்துட்டு இருக்கோங்க.
கண்டிப்பா.
இதுல என்னன்னா நமக்கு தேவை முழு நம்பிக்கை. இந்த SRISHTI OLIன்ற கடைக்கு நம்ம மற்ற கடை மாதிரி இல்லாம இந்த கடைக்கு நம்ம போறோம், இங்க போறதன் மூலியமா நம்ம வாழ்க்கை மாறும் அப்படின்னு நான் ஒவ்வொரு பதிவுலையும் நான் உங்களை பார்க்கும் பொழுது நீங்க கொஸ்டின் கேட்கும் போதெல்லாம் அந்த அந்த வாரத்துக்குள்ள எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நான் பயனடைஞ்சேன், நான் இதுல சரியானா, நான் அதுல சரியானா நிறைய பேர் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு ரீசன்ட் டைம்ல ஒருத்தவங்க வந்திருந்தாங்க.
ம்.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா அக்கா தங்கைன்னு சொல்லலாம், ரெண்டு பேரும் வெவ்வேறு இடத்துல இருந்தவங்க. ஸோ முதல்ல வந்து தங்கச்சி வாங்கட்டும், தங்கச்சி வாங்கி பயனடைஞ்சு அக்கா நான் வாங்கிக்கிறேன்ற மாதிரி வந்தாங்க.
ம், ம்.
ஸோ ரெண்டு பேரோட பிரச்சனையும் தீர்ந்துச்சு.
ம்.
ஏன்னா ஒருத்தவங்க வெளியூர், ஒருத்தவங்க வந்து நியர்பை தான். ஸோ நியர்பைல இருக்கிறவங்க வாங்கி பயனடைஞ்சோன்னா வெளியூருக்கு அனுப்புனாங்க, அவங்களும் பயனடைஞ்சோம், ரெண்டு பேரும் பயனடைஞ்சான்னு சொல்லிட்டு.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு சின்ன ஒரு காஸ்மெட்டிக்ஸ் கூட நம்ம பண்ணுவோம், அந்த ஃபேஸில் போடுறது. ஸோ இன்க்ளூடிங் நான் உட்பட சில நேரங்களில் அதை போடுவேன்.
ஆமா, ஆமா.
ஸோ நல்லா பிரைட் ஒயிட்டாக தூக்கிட்டு வரோம்.
ம்.
அவங்க அதை போட்டுட்டு வரோம், சார் நான் நல்லா வெளியிட்டு பாருங்க சார் அப்படின்னு. ஸோ நம்ம ஷாப்பில் இருக்கிறவங்களும் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே.
ம்.
ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து பச்சை கற்பூரத்தை பற்றி. கற்பூரம் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கற்பூர புத்தி டப்புன்னு பிடிச்சிக்கிறானே அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா. ம்.
ஸோ இந்த கற்பூரம் எதுக்கு அப்படின்னம்னா இறை வழிபாடுல இன்றியமையாத ஒண்ணு.
ம்.
அதாவது இறைவன் வந்து ஒளி, ஒளி வெளிச்சம், இன்னொன்னு சத்தம்.
ம். சப்தம்.
ஸோ வெளிச்சம் அப்படின்னும் பொழுது வெளிச்சம் வந்து இயற்கையா நம்ம லைட்ல நிறைய போடுறோம். ஆனா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா விளக்குகள்ல திரியாகும் கற்பூர தீபத்துல தான் இறைவனை பார்த்தோம். ஸோ அந்த கற்பூர தீபத்துல வந்து பாத்தீங்கன்னா பூங்கற்பூரம், பச்சை கற்பூரம், ரெண்டு கற்பூரம் இருக்கு. இன்னொன்னு ரச கற்பூரம் ஒண்ணு இருக்கு. அது வாசனைக்காக போடுவாங்க. எதுக்குன்னா அந்த பூச்சி பொட்டுகள் வராம இருக்கிறதுக்கு. இறை வழிபாடுல வந்து இந்த பூங்கற்பூரமும் இந்த பச்சை கற்பூரமும் இருக்கும். இந்த பச்சை கற்பூரம் வந்து பாயசத்துல சில சாப்பிடக்கூடிய உணவு வகைகள்ல அதை கலப்பாங்க. பெரும்பாலும் எல்லாருக்குமே நான் முதல் முதல்ல நான் சொல்லும் பொழுது என்ன சொல்லுவேன்னா, அந்த காலத்துல குணத்துக்கு மரியாதை, இந்த காலத்துல பணத்துக்கு தான் மரியாதை. கடனே இருந்தாலும் நம்ம ஆடம்பரமா வெளியில தெரியும் பொழுது நம்ம கடன் இல்லை, அவங்களுக்கு என்னப்பா எப்ப பார்த்தாலும் அப்படி போறாங்க அப்படி வராங்க, கை நிறைய நகை தான், வாயினா இது கழுத்து நிறைய இதுதான் அப்படின்ற பணம் அது வந்து கொட்டி கிடக்குதாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தை எங்க வரும்னு கேட்டீங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு வரும். குபேரனுக்கு கடனாளி, தன்னோட திருக்கல்யாணத்துக்கு கடன் வாங்கின மனுஷன் இந்த நிமிஷம் வரைக்கும் கடன் கட்ட முடியல.
இன்னமும் அடைக்கிறார். ஆமா.
ஆனா அவர் நம்மளுக்கு அள்ளி தருவான்னு சொல்லி எல்லாம் போய் விழறாங்க. அது எதனாலன்னா அந்த பச்சை கற்பூரத்தை அந்த குபேரன் அந்த திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு சாத்திக்கிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு நாளும்.
ம்.
அதாவது எப்படி அதை கொண்டு வந்தாங்கன்னா அந்த பெருமாளுக்கு வந்து திருநாமமா இடுறதும் இந்த கீழ் பகுதியில வந்து வைக்கிறதுமா வச்சிருந்தாங்க.
ம்.
இந்த பச்சை கற்பூரத்தோட தன்மை என்னன்னா இதுல ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஒண்ணு இருக்கு. ஒரு கல் மேல அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து தொடர்ந்து தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம்னா அந்த கல் அப்படியே உடஞ்சிரும்,
அப்பா! அந்த அளவுக்கு பவர்ஃபுல் பச்சை கற்பூரத்துக்கு இருக்கு.
பவர்ஃபுல்லா இருக்கும். அந்த திருப்பதியில இருக்கிற வெங்கடாஜலபதி வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பத்து ஃபாரன்ஹீட்ல கொதிக்கக்கூடிய தன்மை கொண்டவர். அது வந்து பாத்தீங்கன்னா ஏழு மலைகள்ல நல்ல உயரத்துல நல்ல சுள்ளுன்னு இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த விக்கிரகம் வந்து சூடா இருக்கு.
ம் ம் ம்
அது வந்து பாத்தீங்கன்னா பூமியில எங்கேயுமே இல்லாத ஒரு கல்லுல உருவான ஒரு விக்கிரகம், இதுவரையும் சிற்பினால செதுக்கப்படாத ஒரு விக்கிரகம்.
ம்
எந்த ஒரு விக்கிரகமா இருந்தாலும் சாமுந்திரிகா லட்சணம்னு சொல்லுவாங்க. கண் எந்த அளவு இருக்கோ, காது காது எந்த அளவு இருக்கோ, மூக்கு மூக்கு எந்த அளவு இருக்கோ, வாய், அந்த மாதிரி சாமுந்திரிகா லட்சணங்கள் வச்சு பண்ணுவாங்க. அந்த பண்ணும் பொழுது எப்படி இருந்தாலும் அந்த உளியோட, அந்த சிற்பியோட உளியோட இது வந்து ஏதாவது ஒரு இடத்துல தெரியும்.
ம்
ஆனா திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு வந்து பாதம் பெருசா இருக்கும்.
ம்
ஸோ அங்க இருக்கக்கூடிய அந்த விக்கிரகத்தோ இதுல நமக்கு காட்சி தரக்கூடிய அந்த வெங்கடாஜலபதிக்கு இந்த பச்சை கற்பூரம் தான் அந்த இடமும் சாத்திக்கிட்டு வராங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் அதுல எந்த ஒரு வீண்ணமும் ஆகாம இருக்கு. இந்த பச்சை கற்பூரம் ஏன் சாத்துறாங்கன்னா, இந்த பச்சை கற்பூரத்தோட தன்மை என்னன்னா நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிட்டே இருக்கும் நமக்கு. வீடுகள்லையும் சரி, பணம் முழங்குற இடத்துல எல்லா இடத்துலையும் இதை போட்டு வைக்கணும். இப்போ ஜென்ரல் நம்மளோட வேலட் இருக்கு, நம்மளோட பர்ஸ் இருக்கு, அந்த பர்ஸ்ல பச்சை கற்பூரத்தை ஒரு நாலஞ்சு துண்டு போட்டு வச்சோம்னா பணத்துக்கு அந்த வேலட்ல இருந்து குறையாம அது பார்த்துக்கும், ஈர்ப்பு சக்தி வந்து அது இருக்கும்.
ஓகே, அந்த பண ஈர்ப்பு சக்தின்றது இருக்கு. ஓ
ரெண்டாவது, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ஸ் வந்து ரிமூவ் பண்ணக்கூடிய ஆற்றல் அதுக்கு உண்டு.
ம்
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ள ஒரு பேட் திங்கிங் இருக்கு, எனக்குள்ள ஒரு பேட் ஹேபிட்ஸ் இருக்குன்னா என்னால் ஒரு குட்டா அப அடாப்ட் ஆக முடியாது.
ம் ம்
இந்த பச்சை கற்பூரத்தோட தன்மை என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ், அந்த பேட் திங்கிங், பேட் வைப்ஸ், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டு குட்டை வந்து அடாப்ட் பண்றதுக்கு நம்மளை கொண்டு வரும்.
ம் ம் ம்
இப்போ எக்ஸாம்பிள், நாற்பத்தெட்டு நாள் ஒருத்தவங்க பச்சை கற்பூரத்தை அவங்க வீட்டில் பயன்படுத்திட்டாங்கன்னா அவங்க வீடோட நிலை மாறும், அவங்களோட கடையோட நிலை மாறும், அவங்களோட ஆஃபீஸ் நிறுவனங்களோட நிலை மாறும். இதுக்கு தான் நம்ம சிருஷ்டி ஒளியில டிஃப்யூசர்னு ஒன்று கொடுக்குறோம். அதில் பச்சை கற்பூரம் போடுறோம். நம்ம ஷாப்புக்குள்ள நுழையும் பொழுது அந்த உள்ள நுழைஞ்சா என்னங்க ஒரு கோவில் ஃபீல் வருதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா?
நல்ல கமகமன்னு இருக்கும்.
அது வந்து பச்சை கற்பூரத்தை தான் நம்ம பண்றோம். பச்சை கற்பூரத்தை வந்து சூடமா நம்ம கற்பூர ஆர்த்தி, நம்ம பூங்கற்பூரம் காட்டுறதுக்கு பதில் பச்சை கற்பூர ஆர்த்தி இப்ப நிறைய பேர் காட்டுறாங்க. நம்மளோட ஷாப்ல வந்து நிறைய பேர் இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
ஸோ நம்ம ஷாப்ல வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
ஸோ பச்சை கற்பூரம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டப்பால வரும். நம்ம வந்து பெரிய டப்பா ஒரு ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த டப்பா அளவில் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பச்சை கற்பூரத்தோட தன்மை என்னன்னா நின்று எரியும். இப்போ நான் எக்ஸாம்பிள், நம்மளே ஷாப் க்ளோஸ் பண்ணும்போது எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கடையை சாத்தும் பொழுது கற்பூரம் வைப்பாங்க.
ஆமா, கற்பூரம் ஏத்தி வைப்பாங்க.
எல்லாரும் பூங்கற்பூரம் வச்சுட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ற ஒன்று தான், கடையை சாத்தும் பொழுது அந்த பச்சை கற்பூரத்தை வச்சு வேண்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ம்
அதே மாதிரி நடுவில் ஒரு பதிவு கூட நம்ம போட்டிருந்தோங்க, நீங்க கேட்டிருந்தீங்க, நானும் சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு நாளுமே அவங்களோட வீட்டில் சாயங்காலம் அந்தி சாயக்கூடிய நேரம், அதாவது சி ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் அந்த டைம்ல வாசக்காலுக்கு சென்டரா வெளியில பச்சை கற்பூரத்தை வச்சு பொருத்தி ஒரே ஒரு வேண்டுதல் வைங்க.
ம்
எந்த மாதிரி வேண்டுதலாக இருந்தாலும் அது உடனே நடத்தி தரக்கூடிய ஆற்றல் வந்து அந்த பச்சை கற்பூரத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
நடை. ஆமா.
அதே மாதிரி பச்சை கற்பூரத்தை வந்து விளக்கேற்றும் பொழுது அந்த விளக்கு எண்ணெயில நல்லா தூள் பண்ணி போடுறது, ஒரு துண்டு உள்ள போடுறது, இந்த மாதிரியும் பயன்படுத்தலாம் நம்ம. ஸோ அதுவும் நல்ல நறுமணத்தை கொடுக்கும். வீட்டுல எந்த இடத்துலையுமே இந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் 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 ஒரு ரெண்டு மூணு துண்டு கொள்ளைகள் அங்கங்க அங்கங்க போட்டுட்டு வைக்கணும்.
ம்
மஞ்சள் கலர் துணியில கட்டி குபேர மூலையில வைக்கும்போது குபேர வசியம். ஏன்னா அதுல பேர்லயே பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம்னு வரும். பச்சைன்றது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதனை குறிக்கக்கூடிய, அதனாலதான் பெருமாளுக்கு அது தொடர்ந்து சாத்திட்டு இருக்காங்க. அப்போ பச்சைன்னும் பொழுது உங்களுக்கு வந்து புதன் பொழுது பெருமாள், லக்ஷ்மி, அதுக்கப்புறம் குபேரன், இந்த மூணு பேருக்கும் இருக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு உண்டு. வீட்டுல இருக்கிற கெட்ட விஷயங்களை வெளியே திருத்தும், மூட்டு வலி, இந்த மாதிரி நோய்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெளியே திருத்தும், மன நோய்கள்ல இருந்து உடல் நோயில இருந்து வெளியே திருத்தும்.
சூப்பர். ரொம்ப ஒரு அருமையா பச்சை கற்பூரத்தின் சிறப்புகளை பத்தி இன்னைக்கு Sai Balaji அவர்கள் சொன்னாங்க. பச்சை கற்பூரம் பண ஈர்ப்புக்கு மட்டும் இல்லாம திருஷ்டி தோஷத்தையும் எடுக்கும். அதே மாதிரி நம் உடலில் இருக்கக்கூடிய வியாதிகளையும் நீக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கு அப்படின்றது இந்த பதிவின் மூலமா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருமே பச்சை கற்பூரம் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க. நன்றி.
நன்றி.